நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம் என்று திருத்தூதர்கள் பிற இனத்தவரிடத்திலும் அனுப்பப்பட்டார்கள் என்கிற அற்புதமான உண்மையை திருத்தூதர் பணிகள் நூல் நமக்கு விளக்கி காட்டுகிறது. நாமும் எல்லோரிடத்திலும் இணக்கமாக வாழ வேண்டும், இறை செய்தியை எடுத்து செல்ல வேண்டும் என்கிற உண்மையை நமக்கு உணர்த்தி இருக்கிற இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாம் உளமாற ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவரின் நாளாம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் திருப்பாடல் 100 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள் என்ற வார்த்தைகள் மனுக்குலத்தில் பிளவுகளோ பிரிவினைகளோ இல்லாதபடி எல்லா மக்களையும் கடவுளே படைத்து அவர் மேய்க்கும் ஆடுகளாக அவர் தன் அன்பால் இணைத்திருக்கிறார். இதை உணர்ந்த பிள்ளைகளாய் நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள், மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் என்கிற வார்த்தை. நாம் எல்லோரும் ஒரே இனமாக, ஒரே குலமாக நாம் இணைந்து வாழ்கிற போது அதனால் எழுகிற மகிழ்ச்சி, அதனால் எழுகிற வழிபாட்டினுடைய ஆழமான அர்த்தங்கள், அதனால் எழுகிற ஆசிர்வாதங்கள் எண்ணில் அடங்காதவை. இதை உணர்ந்த பிள்ளைகளாக நாம் ஆண்டவர் கொடுக்கிற அந்த நிறை மகிழ்ச்சியை நம் வாழ்க்கையில் பெற்று மகிழ்கிற பிள்ளைகளாக மாறி வாழ அவருடைய கிருபை நம்மை தாங்கி வழிநடத்த மன்றாடுவோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரே நம்மை படைத்தவர் என்கிற இந்த வார்த்தைகள். கடவுள் என்னை படைத்தது போலவே என் அருகில் இருக்கிற அயலாரை படைத்திருக்கிறார் என்கிற உணர்வே ஒரு உன்னதமான உணர்வு. இதில் சாதிய பேதங்களோ, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளோ அல்லது படைப்பிலே வேறு எந்த விதமான தாழ்வு நிலைகளோ இருக்கவே முடியாது. இதை உணர்கிற பிள்ளைகளே கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஆசிர்வாத வல்லமை நமக்கும் கிடைக்க மன்றாடுவோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர், என்றும் உள்ளது உமது பேரன்பு. தலைமுறைதோறும் நீர் நம்பத்தக்கவராயிருக்கிறீர். இதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அரியணை நடுவில் இருக்கும் ஆட்டுக்குட்டியாகிய உம்முடைய கரத்திலே நீர் மேய்க்கும் ஆடுகளாகிய நாங்கள் கூடி நின்று மன்றாடுகிறோம். நீரே எங்களை உண்மையான வாழ்வு முறைக்குள் அழைத்து செல்லும். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.